எஸ்எஃப் டிபார்ட்மெண்ட்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு நூறு பேருக்கு மேலே நாங்கள் இங்கே ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். மூணு மாசமா எங்களுக்கு வந்து சேலரி தரவே இல்லை. ஏற்கனவே இது மாதிரி ஒரு நா ஒரு தடவை நடந்திருக்கு. அப்போது லாஸ்ட் இயரும் இதே மாதிரி த்ரீ மந்த்ஸ் எங்களுக்கு சேலரி தராமல் இருந்தாங்க. அப்புறம் சரியாயிருச்சு. இந்த தடவை ஃபோர்த் மந்த்தும் ஆயிருச்சு, இன்னும் எங்களுக்கு சேலரி தரல. என்ன நடக்குதுன்னே எங்களுக்கு புரியல. எங்களை சுற்றி எப்படி எங்களுக்கு குடும்பத்தை ரன் பண்ணுன்னு தெரியல. நாங்கள் எந்த கட்சியை சார்ந்தவங்களும் கிடையாது. எங்களுக்கு செக்ரட்டரி இல்லைங்கிறாங்க, சேர்மன் சைன் பண்ணணுங்கிறாங்க. என்ன ப்ராப்ளம் எங்களுக்கு சுற்றி நடக்குதுன்னு எங்களுக்கு தெரியவே இல்லை. எங்களுக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல, புரிஞ்சுக்கவே முடியல. ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். போராட்டம் பண்ணணும்னு நீங்கள் இன்னைக்கு நாங்கள் நினைக்கவே இல்லை. யாருக்குமே எங்களுக்கு தெரியாது இன்னைக்கு நாங்கள் வந்து இப்படி உட்காருவோம்னு சொல்லி வந்தோம். கிளாஸ் ரூம் எல்லாம் பூட்டி இருந்தது. நான் டீச்சிங் உட்காந்துருந்தாங்க. சரி, நமக்கும் அதே நிலைமை தானேன்னு சொல்லி சப்போர்ட் பண்ணுறதுக்காக நாங்களும் இங்கே.
இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
ஆஹ் இப்போ இந்த சகோதரி சொன்னாங்க பாத்தீங்களா, எங்களை சுத்தி என்ன நடக்குன்னே எங்களுக்கு தெரியலன்னு சொல்லி. அது மாதிரிதான் இந்த திருமண்டலங்கள் நடக்கிற அரசியல் விளையாட்டுகள் ஆஹ் இந்த சாமானிய மக்களுக்கு வந்து தெரியவே தெரியாது. அவங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய வேலையை செய்வாங்க, சம்பளத்தை வாங்குவாங்க, குடும்பத்தோட சந்தோஷமா இருக்குன்னு நினைப்பாங்க. சோ இப்போ கடைசியான ஒரு வார்த்தை சொன்னாங்க பாத்தீங்களா, அவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க, சோ அவங்களுக்கு சப்போர்ட் பண்றவனமா நாங்களும் என்ன பண்றோம், இதுல வந்து கலந்துக்கிறோம்னு சொல்லி. சோ இந்த ஒற்றுமை தான் வந்து பாத்தீங்கன்னா நிச்சயமாக இந்த திருமண்டலத்தில் ஆளும் வர்க்கத்தில் இருக்கிறவங்களுக்கு அவங்களுடைய இந்த அராஜக போக்கை வந்து என்ன பண்ணும், அசைக்கிற ஒரு சக்தி அப்படிங்கிறத நீங்க இப்போ உணர்ந்துக்கணும். இந்த சம்பவம் நிகழ்ந்தது எங்க அப்படின்னா, திருநெல்வேலியில் உள்ள இந்த எஸ்டிசி சாராள் டக்கர் கல்லூரியில கடந்த மூன்று நான்கு மாதமாக பணியாளர்களுக்கு என்ன பண்ணல, சம்பளம் கொடுக்காம அங்க உள்ள நிர்வாக கோளாறுனால என்ன பண்ணிருக்காங்க, சம்பளம் வந்து நிறுத்தப்பட்டிருக்குது. சோ இதனால பாதிக்கப்பட்டவங்க என்ன பண்றாங்க, மூன்று மாதத்துக்கு மேல சம்பளம் கிடைக்கல அப்படிங்கிறனால வெகுண்டிலிருந்து என்ன பண்ணிருக்காங்க, பாய்காட் பண்ணிட்டு வந்து என்ன பண்ணிருக்காங்க, போராட்டம் பண்ணிருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு சமூக வலைதளங்கள்லயும் அனைத்து செய்தி ஊடகங்கள்லயும் வெளியே வந்திருக்குது. இதற்கு காரணம் வந்து பாத்தீங்கன்னா திருநெல்வேலியில இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சரியான அதாவது நிர்வாகம் அங்க இல்லை. அதாவது பிஷப் ஒரு தலைமையில வந்து பாத்தீங்கன்னா இருந்தாலும் அங்க வந்து கடந்த இரண்டு வருடங்களுக்கு முன்னால வந்து பாத்தீங்கன்னா தேர்தல் நடக்கவில்லை. இந்த தேர்தல் ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் அப்படிங்கிறத நான் திரும்ப உங்களுக்கு சொல்றேன். தேர்தல் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகின்ற அந்த நிர்வாகிகள் அங்க இருக்கும்போது ஒரு முடிவு எடுக்கும் பொழுது ஆஹ் கூடிய மாணவரே வந்து பாத்தீங்கன்னா கோர்ட்டு கூட என்ன பண்ணாது, அதுல தலையிடாது. ஆனால் இவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இப்ப பிஷப்பா இருக்கட்டும், மற்றபடி இந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டியா இருக்கட்டும், இவர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா குறிப்பிட்ட ஒரு நபர்களால என்ன பண்றாங்க, பரிந்துரை செய்யப்பட்டு என்ன பண்றாங்க, அந்த அங்க வந்து உட்காரும் பொழுது அவர்களுக்குள்ள இடையில நடக்கிற இந்த பிரச்சனைகள்ல பலியாகிறது பாத்தீங்கன்னா இது போன்ற சாமானியர்கள். சோ இதே சம்பவம் தான் பாத்தீங்கன்னா பல இடங்கள்ல இன்னைக்கு வந்து என்ன திருமண்டலங்கள் நடந்து வருகிறது. குறிப்பாக தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துல இப்போது இந்த பிரச்சனை தான் வந்திருக்குது. தற்பொழுது இங்க நிர்வாகத்தில் இருக்கவங்க மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் அல்ல அப்படிங்கிறத நீங்க நல்லாக புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது சினாடில் இருக்கிற சிலரை திருப்திப்படுத்துவதற்காக பணத்தையோ ஆசை வார்த்தைகளையோ கூறி என்ன பண்ணிருக்காங்க, வந்து புறவாசல் வழியாக வந்து உட்கார்ந்துருக்காங்க. இவர்களும் வந்து பாத்தீங்கன்னா தங்களுடைய ஆட்டத்தை தொடங்கி விட்டார்கள். நான் ஏற்கனவே சொன்னதை பத்தி பாத்தீங்கன்னா இவர்கள் திருந்துவதாக இல்லை, திரும்பவும் தவறு செய்ய தொடங்கி இருக்கிறார்கள். ஆஹ் இன்னும் வந்து பாத்தீங்கன்னா சரியான அதிகாரம் கூட அவங்களுக்கு வரல, ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டி கூட என்ன பண்ணல, கூடல. அப்படி இருந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கின்ற முள்ளு ராஜா முன்னாள் மேனேஜர் வந்து பாத்தீங்கன்னா நேற்றைய தினம் வந்து நாசிரியத்தில் உள்ள தலைமை ஆசிரியரை அழைத்து சேம்பருக்கு அழைத்து என்ன பண்றாரு, கடுமையாக என்ன பண்ணியிருக்காரு, அவரை திட்டி தீர்த்து அவரை எச்சரித்து அங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சில கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க், அதாவது கட்டட பணிகளை என்ன பண்ணும் உடனடியாக நிறுத்தணும்னு சொல்லி என்ன பண்ணியிருக்காரு, மிரட்டல் விடுத்திருக்காரு. என்னன்னா அந்த கட்டட பணிகள் வந்து பாத்தீங்கன்னா முன்னாள் நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்கள் இருக்கும் பொழுது தொடங்கி சிறப்பாக நடைபெற்று வந்ததை ஏன்ட்ட கேட்காம எப்படி நீங்க பண்ண முடியும், அவர்கள் வந்து அவன்கிட்ட கேட்டு நீ பண்ணுவேன்னு சொல்லி ஒருமையில என்ன பண்ணியிருக்காரு, திட்டிருக்காரு. ஸோ இந்த சம்பவங்கள் வந்து பாத்தீங்கன்னா மிக அதிர்ச்சியாக உங்களுக்கு தோன்றினாலும் எங்களுக்கு தெரியும் நிச்சயமாக இந்த மாதிரி தான் நடக்கும்னு சொல்லி. ஸோ இதை வந்து எப்படி தடுக்கணும்னு சொல்லி தான் நான் என்ன பண்றேன், தொடர்ந்து சொல்லி சொல்லி கொண்டு வருகிறேன். மக்கள் சக்திக்கு முன்பாக எந்த சக்தியும் நிற்காது. எனவேதான் சொல்றேன், இப்பொழுதே விழித்துக் கொள்ளுங்கள். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா இவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் புறவாசல் வழியாக வந்து உட்கார்ந்துருக்காங்க. இவர்களை எடுத்து பாத்தீங்கன்னா நிறைய கோர்ட்டு கேஸ் போயிட்டே இருக்குது. கண்டிப்பாக என்ன பண்ணும், இவர்கள் தள்ளப்படுவார்கள். அப்போ வந்து பாத்தீங்கன்னா இவர்கள் நீங்க சொல்றதை கேட்டுட்டு என்ன பண்ணணும், சில விஷயங்கள் பண்ணிருப்பீங்க. அப்போ அவங்களுக்கு வந்து நிச்சயமாக அது வந்து என்ன பண்ணும், ஒரு சில பிரச்சனைகளை ஏற்படுத்தும். இவர்கள் நிச்சயமாக தள்ளப்படுவது உறுதி. ஆனால் மக்கள் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும். குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே சொன்னது போல நாளை இந்த ஆலய ஆராதனை முடிந்ததும் இந்த கையெழுத்து இயக்கத்தை என்ன பண்ணுங்க, நீங்க வந்து சிறப்பாக செயல்படுத்துங்க. அனைத்து மக்களிடமும் நமக்கு தேர்தல் வேண்டும், ஒரு பேராயர் வேண்டும். தற்போது இருக்கின்ற இந்த இடைக்கால நிர்வாகம் வந்து என்ன பண்ணும், மாற்றப்பட்டு நடுநிலையான மக்கள் வந்து என்ன பண்ணுவாங்க, வந்து அமர்த்தப்பட வேண்டும் என்று நீங்கள் கண்டிப்பாக அனைத்து மக்களிடமும் எடுத்து கூறி, அங்க இருக்கிற நிர்வாகிகள், ஆலயத்தின் நிர்வாகிகள் எடுத்து கூறி கண்டிப்பாக என்ன பண்ணுங்க, கையெழுத்து வாங்கி அதை எங்க அனுப்ப வேண்டும் என்று நான் உங்களுக்கு சொல்றேன். நீங்கள் அனுப்பினீர்கள்னா நிச்சயமாக இந்த போராட்டத்துக்கு அது வலு சேர்க்கும். மக்களிடமும் கொண்டு சேருங்கள். மக்கள் வந்து பாத்தீங்க சொல்றாங்க பாத்தீங்களா, எங்களுக்கு எதுவுமே தெரியல. வாரத்துல ஒரு நாள் என்ன பண்ணுவாங்க, சர்ச்சுக்கு வருவாங்க, நிம்மதியா என்ன பண்ணுவாங்க, ஆலயத்தை நேசித்து ஆண்டவரை தொழுது என்ன பண்ணுவாங்க, போயிட்டு இருப்பாங்க. ஸோ ஆனா இப்படி ஒரு பிரச்சனை வந்து யாருக்கு அப்படின்னா அங்க வேலை பார்க்கின்ற அனைத்து பணியாளர்களுக்கும், அது போல பாத்தீங்கன்னா இந்த திருமண்டலத்தை நேசிக்கின்ற மக்களுக்கும் மிகுந்த வேதனையை கொடுக்கும். எனவே அதை தடுப்பது நமது தலையாய கடமை. அது மட்டுமல்ல, இந்த டூவிபுரத்துல வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து அங்க இருக்கிற ஆயர் அதிகார துஷ்பிரயோகம் பண்ணிக்கிட்டே இருக்காரு.
முன்னாள் நீதிபதி ஜோதிமணி ஐயா அவர்களும் என்னிடத்துல சொன்ன வார்த்தை, கடுமையான மன உளைச்சலே என்ன பண்றாரு இந்த டூவிபுரத்தை சேர்ந்த இந்த ஆயர் தொடர்ந்து எனக்கு ஏற்படுத்திக் கொண்டே இருக்கிறார். அப்புறம் அவர் மேல் நடவடிக்கை எடுக்குன்னு சொன்ன போது அதற்கும் என்ன பண்றாங்க, அவங்க வந்து பயப்படுறாங்க. என்ன விஷயம் தெரியல, என்னத்தை சொல்லி மிரட்டினாரு தெரியல. சில ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு சம்பவமும் அங்க நடந்திருக்குது. இந்த டூவிபுரம் ஆயரை வந்து பாத்தீங்கன்னா ஒரு சகோதரர் எதிர்த்து பேசும் பொழுது அவர் வீட்டுல வந்து ஒரு துர்மரணம் நடந்திருக்குது. சோ இதை வந்து அவர் சாத சாதகமா பயன்படுத்திக்கிட்டு ஐயர்வாளை எதிர்த்து பேசுனால அவங்க வீட்டுல வந்து ஆண்டவர் அடிச்சுட்டாருன்னு சொல்லி என்ன பண்ணிருக்காராம், இன்று வரைக்கும் புலங்காகி தேடிக்கொண்டிருக்கிறார். நான் ஒரு விஷயம் சொல்றேன், நன்றாக கேட்டுக்கொள்ளுங்கள். அதாவது எப்பவுமே வந்து இந்த பரிசுத்த ஆவியானவர் ஆஹ் ஒருத்தன் இருக்கும்போது அவனை ஏத்து ஒருத்தன் பேசினானா நிச்சயமாக அந்த பரிசுத்த ஆவி அவனை மன்னிக்க தான் செய்யும். ஆண்டவர் தான் சொன்னாரு, ஆஹ் பிதாவே இவர்களுக்கு மன்னியும் தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதீர்கள் சொல்லி என்ன பண்ணாரு சொன்னாரு. அது போல பாத்தீங்கன்னா இயேசுவும் சீசர்களும் வந்து ஒரு முறை வந்து இந்த எருசலேமுக்கு போகும்போது அந்த ஊர் மக்கள் என்ன பண்றாங்க, அவர்களை உள்ள விடாம தடுக்கிறாங்க. அப்போ வந்து சீஷர்கள் சொல்றாங்க, ஆஹ் ஆண்டவரே நம்ம வந்து பாத்தீங்கன்னா எலியா வானத்திலிருந்து அக்னி இறக்குனது போல இறக்கி இவர்களை என்ன பண்ணிடுவோம், ஆஹ் கொன்னுருவோமான்னு கேட்கிறாங்க. உடனே ஆண்டவர் சொல்றாரு, நீங்கள் என்ன ஆவியை உடையவர் என்று அறியீர்களான்னு சொல்லி என்ன பண்றாரு, அவர்களை சத்தப்படுறாரு. மனுஷகுமாரன் அழிக்க வரல, நேசிப்பதற்காகவே வந்திருக்காருன்னு சொல்றாரு. அதுபோல இவரிடத்தில் வந்து உண்மையிலே ஒரு நல்ல ஆவியானவர் இருந்திருந்தாருன்னா நிச்சயமாக அவர்களுக்காக ஜெபித்திருப்பார், அவர்களுக்கு ஆசீர்வாதம் பிறந்திருக்கும். ஆனா இவருக்குள் இருப்பது வந்து பாத்தீங்கன்னா தீய ஆவி, கெட்ட ஆவிங்கிறத நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். இதற்கு இன்னொரு உதாரணம் நான் சொல்றேன்னா, அதாவது நமது யூதாஸ் இயேசு கிறிஸ்துவை காட்டி கொடுத்தவர். அவர் வந்து அவராக காட்டி கொடுக்கவில்லை, கர்த்தருடைய சித்தம் நிறைவேறுவதற்காக காட்டி கொடுத்தார். அப்போ அங்க ஒரு வார்த்தை வரும், யூதாசுக்குள் சாத்தான் புகுந்தான், அவன் என்ன பண்ணான், நாண்டு கொண்டு செத்தான் இருக்கும். சோ இந்த தற்கொலையை தூண்டுகிறது எந்த ஆவினா அது வந்து கெட்ட ஆவி, ஈவில் ஸ்பிரிட். இது வந்து எனக்கு எப்படி தெரியும்னா, நான் வந்து இந்த இளந்தளிர் இயக்கத்தின் மெயின் மோட்டோவே அதுதான். இந்த தற்கொலை வந்து எப்படி ஒரு மனுஷனுக்குள்ள அந்த கிரியை செய்து எப்படி தற்கொலை பண்றாங்கிறது. ஸோ எனக்கு நன்றாக தெரியும். இவருக்குள் இருக்கின்ற ஆவி வந்து அங்க செஞ்சுட்டு என்ன பண்ணிருக்கு, அங்க ஏதோ ஒரு ஜெப குறைவோ இல்லைன்னா வந்து ஏதோ ஒரு விசுவாச குறைவோ இருந்தனால என்ன பண்ணிருக்கோம், அந்த சம்பவம் நடந்திருக்கும். எனவே மக்கள் மிக ஜாக்கிரதையாக கவனமாக இருக்க வேண்டும். ஆனா நீங்க பயப்பட வேண்டாம். பரிசுத்த ஆவியானவர் நம்மோட இருக்கும்போது பாத்தீங்கன்னா எந்த ஆவி வந்தாலும் நம்மள ஒண்ணும் பண்ணாது, ஒண்ணும் சொல்லாது. நம்ம வந்து என்ன பண்ணாது, நம்மளை ஏத்து நிக்காது. இப்ப நான் என்ன நீங்க பாக்குறீங்க, நான் எந்த அளவுக்கு இவ்வளவு தைரியமா பேசுறேன்னா காரணம் வந்து பாத்தீங்கன்னா உலகத்தில் இருப்பவனிலும் உங்களில் இருப்பவர் பெரியவர்னு சொல்லி என்ன பண்ணுது வேதாகம் சொல்லுது. சோ அதனால பாத்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணோம், கண்டித்து உணர்த்துகிற ஆவியானவர் நம்மகிட்ட இருக்காரு நம்ம ஒண்ணு சொல்றோம். அதே மாதிரி வேதாகமம் நமது இதயத்துக்குள் இருக்கிறது. எந்த ஆவியை நம்ம என்ன பண்ண முடியாது, ஒண்ணும் செய்ய முடியாது. டூவிபுரத்து மக்கள் நீங்க தயவு செய்து புரிந்து கொள்ள வேண்டும். அவர் வந்து தகுதி இல்லாத நபர் என்று தெரிந்த பிறகும் அவருடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டு ஆஹ் அவருடைய மிரட்டலுக்கு பயந்து கொண்டிருப்பது பாத்தீங்கன்னா நிச்சயமாக உங்கள் அறியாமை என்று தான் நான் சொல்லுவேன். எனவே தீமையை எதிர்த்து நிற்க அஞ்ச வேண்டாம் சொல்லி என்ன பண்ணுது சொல்லப்படுது. எனவே வந்து பாத்தீங்கன்னா நிச்சயமாக ஒரு தீமையான மனிதர் சபையாராக இணைந்து என்ன பண்ணும், அவரிடத்தில் இருக்கின்ற தீமையை விட்டு விலக்க வேண்டும் என்றால் அவரை விலக்க வேண்டும். அதற்கு நீங்கள் அனைவரும் ஒன்றுபடுங்கள். நாளைய தினம் கண்டிப்பாக அனைவரும் ஒன்றுபட்டு இந்த விஷயத்தில் நீங்கள் நமது திருமண்டலத்தை காப்பதற்காக அனைவரும் ஒன்றிணைந்து ஒரு கையெழுத்து இயக்கமாக உங்களிடத்தில் இருக்கின்ற விழிப்புணர்வு, உங்களிடத்தில் இருக்கின்ற மக்கள் எழுச்சியே நமது திருமண்டலத்துக்கு மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்கும் என்பதை இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் வணக்கம்.
சொல்றவன் சொந்த வாழ்க்கைய பத்தி எல்லாம் கிளறி பார்க்காதே. அவன் சொல்றதுல அறிவுக்கு பொருத்தமா இருந்தா நடங்க.